இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தெலுங்கானாவில் பதன்செரு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட முத்தங்கி கிராமம் அருகே சிறுவன் ஒருவனுடைய சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. போலீசார் அதனை கைப்பற்றி விசாரணை செய்து வந்தனர். அதில் அந்த சிறுவனுடைய பெயர் கர்ரே விஷ்ணுவர்தன் என்றும் அந்த சிறுவனுக்கு 8 வயது ஆகிறது என்பதும் தெரிய வந்தது. அந்த சிறுவனுடைய தந்தை ராஜு என்கின்ற குமார் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார். இதனால் தாயாரினுடைய அரவணைப்பில் சிறுவன் வாழ்ந்து வந்திருக்கிறான். இந்த நிலைமையில்தான் இந்த சிறுவனுடைய மரணம் நடந்திருக்கிறது. இது பற்றி போலீசார் விசாரித்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. இந்த சிறுவனை கொலை செய்தது அவருடைய தாயார் 30 வயதான கர்ரே சுவாதி என்கின்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. இது பற்றி போலீசார் விசாரிக்கும் போது சிறுவனுடைய தந்தை ராஜு உயிரிழந்ததும் தொந்து அனில் என்கின்ற 31 வயதான நபரை இந்த பெண் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இது தவிர வேறு சில ஆண்களுடனும் அவருக்கு தொடர்பு இருந்திருக்கிறது. இதனால் தன்னுடைய கள்ளக்காதலுக்கு சிறுவன் இடையூறாக இருக்கிறானே என்று நினைத்து அவனை கொலை செய்ய தாயார் திட்டமிட்டிருக்கிறார். கடந்த 10ஆம் தேதி மாலை 5:30 மணி அளவில் சிறுவனை தாயார் கர்ரே கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய இரண்டாவது கணவர் தொந்து அனிலிடம் சிறுவன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இரண்டு பேரும் சிறுவனுடைய உடலை ஸ்கூட்டியில் எடுத்து சென்று முத்தங்கி கிராமம் அருகே சாலையில் இரவு 11:30 மணி அளவில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். கடந்த 14ஆம் தேதி இரவில் அவர்கள் இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் இரண்டு பேரும் மறுநாள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கள்ளக்காதலை தொடர வேண்டும் என்பதற்காக பெற்ற மகனை தாயே கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாட்டில் ஒரு சில தாய்மார்கள் தான் குழந்தைக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணை பாருங்கள், கேவலம் ஒரு கள்ளக்காதலுக்காக பெத்த மகனே கொன்றிருக்கு. என்னன்னு சொல்கிறது? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.